ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா Bigg Boss season 9ஓட இன்னைக்கோட எபிசோட் ரிவ்யூ தான் மக்களை பார்க்க போகிறோம். முதல்ல என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, முதல்லயே வந்து நாமினேஷன் ப்ராசஸ் தான் மக்களை நடக்குது. நாமினேஷன் ப்ராசஸில் நம்ம விக்கல்ஸ் விக்ரம் வந்து என்ன யாரை நாமினேட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, திவ்யா அவர் நாமினேட் பண்ணுறாங்க மக்களே. நம்ம எதிர்கருத்து வைக்க சொல்ல அதை ஏற்றுக்காத, அதை சொல்கிறதே புரிஞ்சிக்காத, நான் அவங்க சொல்கிறது தான் சொல்கிற மாதிரி ஒரு ஃப்ராடு, நம்ம என்ன சொல்கிறேன்னே தெரியாத, அவங்க சொல்கிறது தான் கரெக்டு, அவங்க சொல்கிறது தான் நியாயம் அப்படின்ட்டு நம்ம என்ன சொல்ல வரோம் புரிஞ்சிக்காதே சொல்கிறவங்க அவங்களெல்லாம் ஒரு ஆளாகவே இல்லைங்க. அவங்க இத்தனை நாள் இருந்தது எப்படி தான் இருந்தாங்கன்னு தெரியல. வெரி சீட்டிங். அவங்க இத்தனை நாள் இங்கே இருந்திருக்கே கூடாது. நம்ம சொல்கிறது எதிர்கொள்ளாத கூட இருக்கிறாங்கன்னா அவங்க இருந்ததே ரொம்ப சீட்டிங், அவங்க இருந்தது தப்பு, அவங்க உடனடியாக வெளியேறணும் அப்படின்ட்டு நாமினேட் சொல்கிறாங்க மக்களே. அது திவ்யா என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, தனியாக போயிட்டு அழுகுறாங்க மக்களே. அதுக்கப்புறம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து பார்வதி வந்து kamruddinஐ நாமினேட் பண்ணுறாங்க மக்களே. அதுக்கப்புறம் Arora பார்த்தீங்கன்னா kamruddin தான் அவரும் பண்ணுறாங்க மக்களே. இவர் சபரி யாரை பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, கானா வினோத்தனை பண்ணுறாங்க மக்களே. கானா வினோத்தனை யாரை பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, சபரியை நாமினேஷன் பண்ணுறாங்க மக்களே. இவங்க Arora அடுத்தது மற்ற ஆளெல்லாம் யார், கானா வினோத்தன்லாம் சுபிக்ஷா. நீ ஒரு இடத்துல இருந்து வந்து அதையே நாமினேட், அதையே சொல்லி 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 இத்தனை நாள் இங்கே இருந்துட்ட, நான் இப்படி மீனை பொண்ணு அப்படி இப்படின்லாம் சொல்லாத. நான் சூசகமாக நீ ஒரு இடத்துல இருந்து வந்துட்டு நான் அங்கேருந்து வந்துட்டேன், அங்கேருந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னே சொல்லி இத்தனை நாள் எங்கள் வீட்டில் இருந்துட்ட அப்படின்ட்டு எல்லாரும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து சுபிக்ஷாவை டார்கெட் பண்ணுறாங்க மக்களே. அடுத்த வாரம் யார் அனுப்பலான்னு பார்க்கவே சுபிக்ஷா டார்கெட் பண்ணுறாங்க மக்களே. சுபிக்ஷாவை டார்கெட் பண்ணி சொல்ல சொல்ல அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன பேட் டச்சுன்னு சொன்னது தப்பு தான். ஆனால் நான் இருந்தாலும் அது தப்பு நான் இது பண்ணுறேன். ஆனால் சொன்னது நான் வேற. நான் ஒரு வாட்டி சொன்னால் கூட இங்கே 100 வாட்டி சொல்லி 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 காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. Aroraன்னு சொன்னாங்கன்னா, உனக்கு தெரியுமா நான் சொன்னேன்னு? ஆமாம் நீ சொன்ன, எனக்கு தான் கேட்டுச்சே, நீ பேட் டச்சுன்னு சொன்னியே அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. Aroraக்கும் பார்வதிக்கும் வந்து கொஞ்சம் ஃபைட் ஆகுது, நீ ஏன் சொன்ன அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதி போயிட்டு உக்காந்து ஒவ்வொன்றும் அழுகுறாங்க மக்களே. நான் என்னடா எல்லாரும் போய் அவளாண்ட உக்காந்துங்கிறீங்க, நான் பண்ணது இது ஒன்றாத அவ பண்ணது தப்புன்னு சொல்லாத எல்லாரும் போயிட்டு அவர்லாண்ட போய் உட்காந்துக்கிறீங்க. அவ பண்ணது தாண்டா தப்பு. அவ எல்லாரும் ஏய் கம்முன்னு இருங்கடான்னு மைக்கு கையில போட்டு நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேக்குறியா? அவ பாரு சிரிக்கிறா பாரு, எல்லாரும் டேய் தொலை போங்கடா, ஒரு பொண்ணு அழுதா போதும் அவனுங்க அவளாண்டு வந்து உக்காந்துப்பானுங்களா அவனுங்க அப்படின்ட்டு எல்லாரும் தொலை போக சொல்றாங்க. இல்லை பாடுறா, அவ சொன்னது தப்பு தான், பேட் டச்சுன்னு சொன்னது தப்பு தான் அப்படின்ட்டு kamruddinுக்கு சரியான கோவம் மக்களே. இதில் வந்து யார் மாட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா kamruddin, பார்வதி. பார்வதி சொன்னது தப்பு தான் மக்களே, பேட் டச்சுன்னு அது மாரிலாம் சொல்லியிருக்கிறாரு. சொல்லிட்டு இப்படிலாம் கதை விட்டுக்கிறாரு மக்களே. அதோட இது பேட் டச் சொன்னது கரெக்டாக தப்பான்ட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு வாங்க மக்களே, பாய்.